வணக்கம். இன்று பத்தாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. செய்திகள் வாசிப்பவர் பிரியாளவன். பனசியா தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணியாளர் சடலமாக மீட்பு. சிறைக்குள் இருக்கும் கைதிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி காணொளி. யாழ் கும்புளானில் இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயம். திமுக ஆட்சியில் காவல்துறை கம்பீரத்தை இழந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். மலேசியா அருகே படகு கவிழ்ந்து விபத்து. மியான்மர் அகதிகள் நூறு பேர் மாயம். மணிக்கு இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். பிலிப்பைன்ஸை தாக்க உள்ள ஃபங்வாங் புயல். தொடர்வது விரிவான செய்திகள். முதலில் தாயகச் செய்திகள். மன்னார் யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலய வளாகத்தில் இருந்து இன்று காலை வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணியாளராகவும் இலங்கை கல்வி வெளியிட்ட பிரிவின் பணிப்பாளராகவும் கடமையாற்றிய அறுபது வயதுடைய திருஞானம் ஜோன் கீன்சஸ் அவர்களது சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை தனது வாகனத்தில் பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலயத்திற்கு வருகை தந்து வழிபாட்டில் ஈடுபட்ட நிலையில் உயிரிழந்திருக்கலாம் என தெரிய வருகின்றது. சடலத்தை கண்ட ஆலய நிர்வாகத்தினர் இலுப்பை கடவை போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் சடலத்தை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி பி பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டார். பின்னர் மேலதிக நடவடிக்கைகளுக்காக சடலத்தை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்க உத்தரவிட்டார். காலி பூசிய சிறைச்சாலையில் கைதியொருவர் கையடக்க தொலைபேசி பயன்படுத்தி கொண்டு சொகுசாக இருப்பது போன்ற ஒரு காணொளி தற்போது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. கையடக்க தொலைபேசி பயன்படுத்தி கொண்டு போதைப்பொருள் பாவிப்பது போலவும் மற்றும் ஒரு கைதி அவருடைய தலையை மசாஜ் செய்து விடுவது போலவும் குறித்த காணொளியில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அது பூசிய சிறைச்சாலை அல்லவென்று சிங்கள ஊடகம் ஒன்றில் சிறைச்சாலை அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கும்பிளான் சந்தியில் இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவமானது நேற்றைய தினம், அதாவது ஒன்பதாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்றுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், இந்நிலையில் ஒரு குழுவினைச் சேர்ந்த ஒருவரும் மற்றைய குழுவினரைச் சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்தச் சென்ற முச்சக்கர வண்டி சாரதியும் என ஐவர் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்தனர். இதனை அடுத்து காயமடைந்த ஐவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த குழுவினர் மதுபோதையில் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை இந்திய கடற்தொழிலாளர் மத்தியில் உள்ள பிரச்சினைகளை இரண்டு நாடுகளும் உரிய முறையில் தீர்க்க வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசில் தலைவர் ராவுத் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இரண்டு தரப்பும் இந்த பிரச்சினைகளை தீர்க்க யோசனையை முன்வைத்துள்ளன. எனவே அதன் அடிப்படையில் இணக்கம் ஏற்படுத்தப்பட்டு பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்றும் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் தற்போதைய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தாம் கேள்வி எழுப்பியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் திருச்சியில் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார். இந்திய செய்திகள். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் வேளையில் காவல்துறை என்ற ஒன்று செயல்படுகிறதா என்றே தெரியவில்லை என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். திமுகவின் காட்டாட்சி தர்பார் இன்று வரை தமிழக மக்களை வாட்டி வதைத்து வருவதாக கூறியுள்ள பழனிசாமி, இந்த ஆட்சியில் நிர்வாக திறனற்ற காவல்துறையின் அனைத்து அவயங்களும் செயலிழந்து விட்டதைக் கண்டு மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் நடந்த குற்றச் சம்பவங்களை பட்டியலிட்டுள்ள பழனிசாமி, குற்றவாளிகளுக்கு சட்டத்தின் மீதோ காவல்துறை மீதோ அச்சம் இல்லை என்பதையே காட்டுவதாக விமர்சித்துள்ளார். மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகத்தால் இரண்டு முக்கிய தேசிய விருதுகளால் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் கௌரவிக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புற போக்குவரத்தில் சிறந்த செயல்திறன் விருதும் சிறந்த பயணிகள் சேவை மற்றும் திருப்தி அளிக்கும் மெட்ரோ ரயில் என்ற பிரிவில் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்த விருதுகள் ஹரியானா மாநிலம் குருகிராமில் நடைபெற்ற நகர்ப்புற போக்குவரத்து இந்தியா மாநாடு நிறைவு விழாவில் வழங்கப்பட்டது. கேரளாவில் சாலை வரி செலுத்தாததால் முப்பது ஆம்னி பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இதனால் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதன் காரணமாக அண்டை மாநிலங்களுக்கு ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கேரள மாநிலத்தில் முறையாக சாலை வரி செலுத்தாமல் இயக்கப்பட்டதாக கூறி முப்பது ஆம்னி பேருந்துகளுக்கு மொத்தமாக எழுபது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இதனால் தமிழக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்வது உலகச் செய்திகள். மியான்மர் ரோஹிங்கியா அகதிகள் மலேசியா நோக்கி பயணித்த படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. எழுபது பேர் கொண்ட படகு கடலில் மூழ்கிய நிலையில் பதிமூன்று பேர் மீட்கப்பட்டு பதினோரு உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. நூற்றுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயிருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. கிழக்கு ஆசிய நாடான மியான்மரில் முன்பு பர்மா என்று அழைக்கப்பட்ட புத்த மதத்தினர் பெரும்பான்மையாக உள்ளனர். இந்த நிலையில் அந்நாட்டில் சமீப காலமாக வன்முறைகள் தீவிரமடைந்து வரும் நிலையில் முஸ்லிம் ரோஹிங்கியாக்கள் பலர் மோசமான நிலையை எதிர்கொள்கின்றனர். இதனால் பாதுகாப்பு தேடி அவர்கள் எல்லையை கடந்து அண்டைய நாடுகளின் முகாம்களுக்கு செல்கின்றனர். அந்த வகையில் நூற்றுக்கணக்கான ரோஹிங்கியாக்கள் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு மியான்மரின் புதிடாங் நகரில் இருந்து மலேசியாவை நோக்கி ஒரு கப்பலில் ஏறியதாக கூறப்படுகின்றது. அவர்கள் பின்னர் இரண்டு படகுகளில் பிரிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஃபங்வாங் என்ற அதிபயங்கர புயல் தாக்க உள்ளதால் அங்குள்ள மக்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். பல்லாயிரக்கணக்கானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். இப்புயல் மணிக்கு இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கும் என வானிலை மையம் கூறியுள்ளது. ஃபங்வாங் புயல் காரணமாக இப்புயலுக்கு சூப்பர் புயல் என்றே பெயர் வைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் தலைமையில் பாதுகாப்பு மீட்பு பணிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. கடந்த வாரம் வீசிய கல்மேகி புயல் பாதிப்புகளே கடுமையாக உள்ள நிலையில் ஃபங்வாங் காரணமாக தேசிய அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் பனேசியா தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்து உடனுக்குடன் செய்திகளை பார்வையிட பனேசியா தமிழ் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.